படுக்கை அறையில் கைத்தொலைபேசியுடன் தூங்குவது இவ்வளவு ஆபத்தா தொடர்பான தகவலொன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்க்க இருக்கின்றோம். கைத்தொலைபேசி என்பது அடிப்படை தேவை, அதாவது அத்தியாவசிய தேவையை விட ஒருபடி மேலாகவே காணப்படுகின்றது கைத்தொலைபேசி. கைத்தொலைபேசியுடன் தூங்குவது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று பார்ப்போம். எத்தனையோ நண்பர்கள் கைத்தொலைபேசி இல்லாமல் வாழவே முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றனர். சிலர் எப்போது பார்த்தாலும் கைத்தொலைபேசியும் கையுமாகத்தான் இருப்பார்கள். அவர்களுக்கு சிறிது நேரம் செல்போன் இல்லை என்றாலும் எதையோ இழந்தது போல மாறிவிடுகின்றார்கள். உறங்கும் போது கூட செல்போனில் பாட்டு கேட்டுக்கொண்டே தலையணைக்கு அடியில் செல்போனை வைத்து கொண்டோ இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் நிம்மதியான உறக்கம் வரும் என்ற நினைப்புகள் அவர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த செயல் தவறானது என்று சமீபத்திய ஆய்வொன்றில் கண்டறியப்பட்டிருக்கின்றது. MIT மாணவர்கள் நடத்திய ஆய்வில் செல்போன்களில் இருந்து வெளியாகும் கதிர்வீச்சுக்கள் மனிதர்களின் உறக்கத்திற்கும் தொடர்பு இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கதிர்வீச்சுக்கள் மனிதர்களின் உறக்கத்தை பாதிப்பதோடு மன அழுத்தத்துக்கும் உள்ளாவதாக ஆய்வாளர்கள் கண்டறிந்திருக்கின்றனர். நாள் முழுவதும் உழைத்து களைத்த உடல் ஓய்வெடுப்பது உறக்கத்தின் போதுதான். ஆழ்ந்த அமைதியான உறக்கம்தான் மனிதர்களை இளமையாக வைத்திருக்கின்றது என்று ஆய்வின் மூலம் நிரூபித்திருக்கின்றது. நிம்மதியான உறக்கத்திற்கு அவசியமான என்ன என்பது குறித்து நிபுணர்கள் கூறும்போது ஆலோசனையை சொல்லுகின்றார்கள். மனதில் சலனமின்றி இருந்தால் பஞ்சு மெத்தைதான் வேண்டுமென்றில்லை, கட்டாந்தரையே போதும், நிம்மதியான உறக்கம் வரும் என்பார்கள். நாம் உபயோகிக்க படுக்கையும் நமது உறக்கத்தை தீர்மானிக்கின்றது. எனவே அழகை பார்த்து வாங்குவதை விட நமது உடலுக்கு சௌகரியமானது என்று பார்த்து வாங்க வேண்டும். அதுபோல் படுக்கை வாங்கும்போது விலையை விட அதன் தரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். படுக்கையானது மேடு பள்ளம் இல்லாத அளவுக்கு சமமாக கெட்டியாக இருக்க வேண்டும். படுக்கை பழையதாகிவிட்டால் மேடு பள்ளமாகிவிடும். அதில் தூங்கினால் உடம்பு வலி, முதுகு வலி, கழுத்து வலி தோன்றும். அதனால் பழையதை அப்புறப்படுத்திவிட்டு புதிதாக வாங்கிக் கொள்ள வேண்டும். தலையணை கழுத்தையும் தலையணை பாலம் போல் தாங்க வேண்டும். அப்படி தாங்கினால்தான் முதுகெலும்புக்கு செல்லும் இரத்த ஓட்டம் தங்கு தடையின்றி நடைபெறும். அப்போதுதான் தூக்கம் நன்றாக வரும். படுக்கை அறையில் இரும்பு பொருட்கள் இடம்பெறுவது நல்லதல்ல. மரம், களிமண் போன்றவர்களின் உருவான பொருட்கள் இருப்பது நல்லது. இரும்பு கட்டில்கள் தூங்குவதற்கு ஏற்றதல்ல. படுக்கை அறையில் பூசக்கூடிய பெயிண்டுகள் தூக்கத்துக்கு துணை புரியும். இளம் பச்சை, இளம் நீலம், வெள்ளை, கிரீம் ஆகிய இளநிற பெயிண்டுகள் பயன்படுத்தினால் அது தூக்கத்துக்கு ஒத்துழைக்கும்.
படுக்கை அறையில் அதிக வெளிச்சம் இருக்கக்கூடாது. திடீர் வெளிச்சம் பட்டால் தூக்கம் கலையும். சாலை ஓரத்தில் வீடு இருப்பவர்கள் ஜன்னல் ஓரத்தில் திரைச்சீலைகளை கட்டி வாகன வெளிச்சத்தை தடுத்து தூக்கத்துக்கு தொந்தரவு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். படுக்கை அறையில் டிவி, கம்ப்யூட்டர் போன்ற எலக்ட்ரானிக் பொருட்கள் வைக்கக்கூடாது. உறங்கும் போது அவற்றின் இணைப்பு துண்டிக்கப்பட வேண்டும். மறந்து தூங்கிவிட்டால் கணனி, மடிக்கணினி, டிவி போன்றவைகளில் இருந்து வெளியேறும் காந்த அலைகள் தூக்கத்தையும் ஆரோக்கியத்தையும் கெடுத்துவிடும். செல்போனை தலையணைக்க அடியில் வைத்து தூங்கக்கூடாது. 3 தொடக்கம் 4 அடி தூரத்துக்கு தள்ளி வைக்க வேண்டும். அருகில் வைத்தோம் என்றால் போனிலிருந்து வரும் கதிர் தூக்கத்தை பாதிக்கும் என்று நாங்கள் பார்த்த விடயம். கை தொலைபேசியுடன் படுக்கையறையில் தூங்குவது நல்லதா கூடாதா தொடர்பான ஒரு ஆய்வுக் கட்டுரையொன்றை தந்திருந்தோம். இந்த ஆய்வுக் கட்டுரையிலிருந்து நீங்கள் விளங்கிக் கொண்டு கை தொலைபேசியிடமிருந்து விடுதலை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.